அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில். ஸோ இந்த திருக்கோயிலேருந்து போன வருஷம் அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த வருஷம் மறுபடியும் நிறைய பணியிடங்களுக்கான அறிவிப்பு அப்படின்றத விட்டுருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டு பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் இந்த அப்ளிகேஷனை சென்ட் பண்ணணும், தபால் வழியாக சென்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இல்லை நேரில் கூட நீங்கள் அங்கே அருகாமையில் இருந்தீங்கன்னா கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் கூட நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லாருமே நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து தமிழ் புலவர், பிளம்மர், காவலர், கருணை இல்லம் காப்பாளர் பெண், துப்புரவு பணியாளர், தூர்வை, கால்நடை பராமரிப்புன்னு சொல்லிட்டு ஏழு விதமான பணியிடங்கள் அந்தந்த பே மேட்ரிக்ஸ் லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இதுக்கும் குவாலிஃபிகேஷன் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு கீழே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் வச்சு அதுக்கு பிறகு நேர்முக தேர்வு அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அஃபிஷியலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஸோ எக்ஸாமினேஷன் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கம்யூனிகேஷன் பண்ணோம். ஸோ கான்டாக்ட் பண்ணும்போது அந்த கால் வந்து எடுக்கலை. ஸோ நீங்கள் ராமேஸ்வரம் கோயில் அருகாமையில் இருந்தீங்க, இல்லை நீங்கள் அப்ளிகேஷன் ராமேஸ்வரத்துக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஜஸ்ட் கேட்டு நீங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் கூட சொன்னீங்கன்னா எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதற்கு ப்ரிப்பரேஷன் அப்படின்றத நம்மளும் நம்ம சேனல் மூலிமா வந்து என்னென்ன படிக்கணுன்ற விவரங்கள்லாம் வந்து கொடுக்கலாம். ஸோ அதனால் என்ன மாதிரியான தேர்வு நடைமுறைகள் அப்படின்றத நீங்களும் வந்து கேட்டு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம இது வரைக்கும் வந்து எல்லாமே நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பதினாறாவது பாயிண்ட் வந்து பாருங்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட பணியிடங்களில் விண்ணப்பிப்பவர்களுக்கு ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் மற்ற நோட்டிஃபிகேஷன்லலாம் டைரெக்டாகவே ஒன்றுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடத்தப்படும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எக்ஸாமினேஷன் ப்ளஸ் வந்து இன்டர்வியூ அப்படின்ற ஒரு வேர்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து கம்யூனிகேட் பண்ணுறோம். ஸோ அந்த லைன் வந்து நமக்கு ரீச் ஆகவே இல்லை. ஸோ நீங்கள் ராமேஸ்வரம் கோயில் அருகாமையில் இருந்தீங்க, இல்லை வந்து இந்த ஹெச்ஆர்என்சி ராமேஸ்வரத்துக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க, ஸோ அப்ளிகேஷன் நேராக கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா கொடுக்கும்போது இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும், ஸோ எக்ஸாமினேஷன் இருக்குமா, இந்த மாதிரி ஒரு இது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்றதை கேளுங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் ஒரு ஒரு சில சேஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்காம உங்களுடைய கேண்டிடேட்டோட நேமு, ரிஜிஸ்டர் நம்பர்லாம் வந்து பண்ண சொல்லி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி என்னன்றதையும் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஹெச்ஆர்என்சி ராமேஸ்வரம் அப்ளை பண்ணல அப்படின்னா இந்த முறை வந்து பண்ணுங்கள். ஸோ எக்ஸாமினேஷன் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது. ஸோ ஏன்னா அதை மென்ஷன் பண்ண, ஏன்னா நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வுன்றதை இது வரைக்கும் வந்து ஹெச்ஆர்என்சி நோட்டிஃபிகேஷனை மென்ஷன் பண்ணல. இவங்க வந்து எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு, தனித்தனியான எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நேர்மையான முறையில் தான் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ அதனால் இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணல அப்படின்னா இந்த ராமேஸ்வரம் ஹெச்ஆர்என்சிக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ எக்ஸாமினேஷன் இருக்கா இல்லையான்னு மட்டும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஹெச்ஆர்என்சி ராமேஸ்வரம் போயிட்டு இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். கீழே வந்து விண்ணப்ப படிவம் பதிவிறக்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நெக்ஸ்ட் பேஜில் போகும். ஸோ அதை வியூ பண்ணி காட்டுறேன்.
ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் நேம், ஸோ யார் வந்து விண்ணப்பதாரரோ அவருடைய பெயர், விண்ணப்பதாரருடைய parent name, date of birth, phone number, உங்களுடைய தற்போதைய முகவரி, அப்புறம் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கு, விண்ணப்பிக்கும் பதவி எல்லாமே கொடுத்துட்டு அந்த டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட் அப்படின்றது வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ டவுன்லோட் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கூடுதல் விவரங்கள் என்னன்றதையும் நீங்கள் ஃபில்அப் பண்ணிவிட்டு, ஸோ ரிட்டனில் தான் ஹேண்ட் ரிட்டனில் மிச்ச தகவல்லாம் ஃபில்அப் பண்ணிவிட்டு தபால் வழியாக இந்த ஒரு போஸ்ட்டை நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா விவரங்களுமே நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருக்காங்க. மேபி எக்ஸாமினேஷன் இருக்குது அப்படின்னா நம்ம அது சம்மந்தமான அப்டேட் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இதில் வந்து கொடுக்குறேன். ஸோ தொடர்புக்குன்னு ஒரு கம்யூனிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து கான்டாக்ட் பண்ணி பார்ப்போம். அட்டன் பண்ணாங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் இருக்கா இல்லையான்றதை நம்ம கேட்டுட்டு உங்களுக்கே வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.